ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா, காரசாரமான Surul Pasta எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள் பீன்ஸ், தக்காளி, கேரட்டு, வெங்காயம், சோயா பீன்ஸு. நான் குடமிளகா ஒன்று எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்து கருவேப்பிலையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கி வரும்போதேவும் கொஞ்சம் போல் மஞ்சப்பொடி போட்டுக்கணும். மஞ்சப்பொடி சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாக அந்த வெங்காயம் வதங்கிரும். இப்போ நல்லா பாருங்கள், நல்லா வதங்குறோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும். ரொம்ப எண்ணெய் ஊற்றினோம்னா சொத சொதன்னு எண்ணெய் ஆகிடும். ஒரு ஸ்பூன் அந்த எண்ணெயை ஊற்றின எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடணும். இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளியை அதில் சேர்த்து நல்லா கிளறி விடணும். தக்காளியில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் நல்லா வெளியேற அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு Surul Pastaவை வெந்நீரில் போட்டு வச்சுருக்கோம். அதோடு கூட கேரட்டையும் குடமிளகாயும் நறுக்கி நான் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வந்த உடனே அப்படி தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ நம்ம நல்லா வதக்கிட்டு தனி மிளகா பொடி இப்போ சேர்க்க போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா கார சாரமாக வேணும்னா நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கி விடுவோம். அதோட பச்சை வாடை எல்லாம் போகணும். நல்லா அந்த மசால் வந்து அந்த தக்காளி மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கிரேவி மாதிரி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து அடியில் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வருது. இந்த நேரத்தில் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வெந்நீரில் போட்டு வச்சுருக்க Surul Pastaவை இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த Surul Pasta, carrot, குடைமிளகாய் எல்லாத்தையும் நம்ம இதோட சேர்த்துருவோம். லைட்டாக அதுலேயும் தண்ணி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா கிளறி விடுவோம். Surul Pasta உடையாமல் நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி ஒரு தோசை கரண்டி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த Surul Pasta வந்து உடையாமல் இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து தனி மிளகா பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த ஒன்றரை ஸ்பூன் போதும் அப்படின்னா நீங்கள் அதோட விட்டுடலாம். நான் கொஞ்சம் உரப்பாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் காரப்பொடி போடுறேன்.
தனி மிளகா பொடி சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து அது உரப்பு மட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் காரசாரமாக. ஏன்னா நம்ம மற்ற பொடியெல்லாம் ஆட் பண்ணுறது இல்லையா. உங்களுக்கு ரொம்ப உரைக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சுற்றி ஊற்றிக்கிட்டிங்கன்னா அந்த உரப்பை வந்து எடுத்துரும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி விட்றேன். அதை நம்ம நல்லா கிளறி விடும்போதே அந்த மசால் பொடி எல்லாமே நல்லா வந்து அந்த சுருள் பாஸ்தாவோடு சேர்ந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ தான் நம்ம உப்பு சேர்க்கணும். கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். முதல்ல உப்பு சேர்த்துட்டோம்னா ஒரு மாதிரி கடுத்து போயிடும். அதனால தண்ணியில் வேக வைக்கும்போது நம்ம உப்பு போடக்கூடாது. எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறமா கடைசியில் தான் உப்பு போடணும். இப்போ நல்லா பெரட்டி விடுவோம். காரசாரமான சுருள் பாஸ்தா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டு நல்லா தனித்தனியாக கொஞ்சம் அகலமான சட்டியில் வைக்கும்போது நம்ம நல்லா பரப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் லைட்டாக வேறு கிளறி விட்டுட்டு நம்ம இதில் தட்டில் எடுத்து வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம். இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.